அனைவருக்கும் வணக்கம். thamizhachi அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கிய இலக்கண தகவல்கள் பார்த்து வருகின்றோம் என்னும் தொடர் இல்லைங்களா? அதில் யாப்பருங்கலக்காரிகை கூறுகின்ற வண்ணங்கள் 100 என்ன என்று அதனை மிக சுருக்கமாக தெளிவாக நாம் காண்போம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப யாப்பருங்கல காரிகை கூறுகின்ற 100 வண்ணங்கள் என்னென்ன? தூங்கிசை வண்ணம், ஏந்திசை வண்ணம், அடுக்கிசை வண்ணம், பிரிந்திசை வண்ணம், மயங்கிசை வண்ணம். இவ்வைந்தினையும் முதல் வைத்து, அதை முதலாவதாக வைத்துக் கொள்ளுதல் வேண்டும். அடுத்து அகவல் வண்ணம், ஒழுகிசை வண்ணம், வல்லிசை வண்ணம், மெல்லிசை வண்ணம் என்னும் இந்நான்கினையும் இடை வைத்து. இப்ப இங்க வந்து 5 சொன்னாரு, அதை முதலாவதாக வைத்துக் கொள்ள வேண்டும். இங்க வந்து 4 கூறினார், எனவே அதனை அடுத்ததாக இடை வைத்து அப்படிங்கிறார். அப்ப மொத்தம் 3 வரப்போகுதுன்னு அர்த்தம். இடை வைத்து. அடுத்ததாக குறில் வண்ணம், நெடில் வண்ணம், வல்லிசை வண்ணம், மெல்லிசை வண்ணம், இடைசை வண்ணம் என்னும் இவ் ஐந்தினையும், அப்ப இது 5, இதனை கடை வைத்து, கடைசியாக வைத்து கூட்டி உறழ 100 வண்ணமும் பிறக்கும். பாருங்களேன், 5 பெருக்கல் 4 20, 20 பெருக்கல் 5 100, 100 வந்துருச்சுங்களா? ஓகே. இப்ப முதல் இடை கடைன்னு சொல்லி சொன்னாரு, அதை எப்படி வைக்கிறது? இப்ப பாருங்களேன், இப்ப இந்த குறில்னு இருக்கு, குறில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக அகவல் எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும். அடுத்ததாக தூங்கிசை எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும். அப்போ குறில், அகவல், தூங்கிசை வண்ணம். அடுத்து இது மொத்தம் 5 தானே? அப்போ நெடில், அகவல், தூங்கிசை வண்ணம். அடுத்ததாக வலி, வல்லிசை இருக்கு, வலி, அகவல், தூங்கிசை வண்ணம். அடுத்து மெல்லிசை, மெலி, அகவல், தூங்கிசை வண்ணம். அடுத்து இடை, இடை, அகவல், தூங்கிசை வண்ணம். ஆக மொத்தம் இது 5 வந்துடுங்களா? இப்ப இது எடுத்தோம். இப்ப அடுத்து என்ன செய்யணும்? அப்ப குறில், ஒழுகிசை, தூங்கிசை வண்ணம், அந்த மாதிரி சரிங்களா? இப்ப அடுத்து அவர் என்ன செய்றாரு? அடுத்த வரிசைக்கு போறாரு, ஏந்திசை வண்ணம். அப்போ குறில், அகவல், ஏந்திசை வண்ணம். அடுத்து நெடில், அகவல், ஏந்திசை வண்ணம். அடுத்து வலி, அகவல், ஏந்திசை வண்ணம். மெலி, அகவல், ஏந்திசை வண்ணம். இடை, அகவல், ஏந்திசை வண்ணம். அதாவது இந்த 5 பொதுவானதா வைத்துக் கொள்ள வேண்டும். இது அப்படியே எல்லாவற்றிலையும் சேர்க்கணும். அதோட அடுத்து அப்படியே ஏந்திசை, அப்புறம் இதனோடு அப்படியே அடுக்கிசை, அடுத்து இதனோட அடுத்ததாக பிரிந்திசை அடுத்து வரப்போகுது. சரிங்களா? அப்படி வைக்கணும். இப்போ இந்த மாதிரி ஓசைகள் வைக்கும்போது அந்த ஓசைகள் எப்படி இருக்கின்றன, அந்த காதால கேட்கறதுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த ஐந்தும் பார்த்தீங்கன்னா கோம்பி நடந்தார் போலவும் நாரை நடந்தார் போலவும் இருக்கின்றது அந்த ஓசை நயமானது. அதென்னம்மா கோம்பி? கோம்பி என்னுடைய இந்த சிலந்தியினுடைய ஒரு வகை, அதை ஓந்தின்னு சொல்லுவாங்க. அதை பச்சை நிறத்தில் இருக்கின்ற ஒரு உயிரி பச்சோந்தின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்ப அது என்ன செய்யும்? தான் இருக்கின்ற இடத்துக்கு ஏற்ப நிறங்களை மாற்றிக்கொண்டே இருக்கும். அப்படிப்பட்டது பச்சோந்தி அப்படிம்பாங்க. அதான் கோம்பி. சரிங்களா? இப்ப குறில் அகவல் ஏந்திசை, நெடில் அகவல் ஏந்திசை, இந்த மாதிரி ஏந்திசை வண்ணங்கள் எல்லாம் ஆக இந்த ஐந்தும் அது எப்படி இருக்குமா? மத யானை நடந்தார் போலவும் பாம்பும் பனைத்தார் போலவும் ஓங்கி பறக்கும் பறவை போலவும் இருக்கின்றது. அடுத்து குறில் அகவல் அடுக்கிசை வண்ணம், நெடில் அகவல் அடுக்கிசை வண்ணம், வலி அகவல் அடுக்கிசை வண்ணம், மெலி அகவல் அடுக்கிசை வண்ணம், இடை அகவல் அடுக்கிசை வண்ணம். அப்ப அந்த அடுக்கிசைன்னு வருகின்ற அந்த ஓசைகள் எல்லாம் எப்படி இருக்கின்றனவா? கரடான நிலத்தில் வண்டி உருண்டார் போலவும் நாரை இறைந்தார் போலவும் தாராவும் தங்கமணி ஓசை போலவும் இருக்கின்றது. இது ஒரு வகையான இசைக்கருவி. சரிங்களா? அடுத்தது பிரிந்திசை வண்ணம். குறில் அகவல் பிரிந்திசை வண்ணம், நெடில் அகவல் பிரிந்திசை வண்ணம், வலி அகவல் பிரிந்திசை வண்ணம், மெலி அகவல் பிரிந்திசை வண்ணம், அடுத்த இடை அகவல் பிரிந்திசை வண்ணம். ஆக அந்த ஒரு 5 வகையான ஓசைகள் அது எந்த மாதிரி இருக்கின்றன அப்படின்னா, பெருங்குதிரை ஆர்த்தலும் ஆ ஆர்த்தலும் போல வரும். ஆனா நமக்கு தெரியும் பசுன்ட்டு. அப்ப அவை சத்தமிட்டால் ஆர்த்தல் அப்படின்னு அப்படியே பெரிய சத்தத்தை கொடுத்தால் எப்படி இருக்குமோ அது போன்று இருக்கும் இந்த 5 வகையான ஓசைகள், அதாவது அந்த வண்ணங்கள். சரிங்களா? அடுத்ததாக குறில் அகவல் மயங்கிசை வண்ணம், அடுத்து நெடில் அகவல் மயங்கிசை வண்ணம், அடுத்து வலி அகவல் மயங்கிசை வண்ணம், மெலி அகவல் மயங்கிசை வண்ணம், அடுத்து கடைசியாக இடை அகவல் மயங்கிசை வண்ணம். ஆக இந்த 5 வகையான ஓசைகள் எப்படி இருக்குமா? நகரம் இறைந்தார் போலவும் தாரை இசைத்தார் போலவும் ஏமிசைப்பும் தேரை குரலும் போலவும் வரும். தேரைன்னா நமக்கு தெரியும் தவளைன்ட்டு. அப்ப அது போன்று இருக்கும் இந்த ஓசைகள். சரிங்களா? அப்ப இதுல ஒவ்வொன்றையும் பார்த்தோம்னா 5 வகையான ஓசைகளை ஒரு ஆசிரியர் கொடுத்துட்டாரு. சரி அம்மா, இப்ப இதெல்லாத்தையும் நாம வந்து எப்படி எளிதா நினைவில் வைத்துக் கொள்ளலாமா? வைத்துக் கொள்ளலாம். எவ்வளவு அழகா அதுக்கு ஒரு பாட்டு கொடுக்குறாரு பாருங்க யாப்பருங்கல காரிய ஆசிரியர் அமிர்தசாகரன். வண்ணங்களை 100 என்று வகுத்த காரிகை ஆசிரியர் அந்த 100 நினைவில் கொள்ளுமாறு ஒரு பாடலை இயற்றி இருக்கின்றார். அந்த பாடல் என்ன பாருங்களேன். தூங்கு ஏந்து அடுக்கல் பிரிதல் மைசை வைத்து பின்னும். ஆக இந்த 5.
அடுத்து பாங்கே அகவல் ஒழுகல் வலி மெலி பால் படுத்திட்டு. ஆக இந்த 4. அடுத்து ஊங்கே குறில் நெடில் வல்லிசை மெல்லிசை ஓடு இடையும். ஆக இது ஒரு 5. சரிங்களா? தாங்காது உரள் தர தாம் வண்ணம் 100 தலைப்படுமே. அப்ப 5 பெருக்கல் 4 பெருக்கல் 5 20. அம்மா எப்படிம்மா? இப்ப பாருங்களேன், இப்படியே சொல்லலாம் பாருங்களேன். குறில் அகவல் தூங்கிசை வண்ணம். சரிங்களா? அதே மாதிரி குறில் அகவல் ஏந்திசை வண்ணம், குறில் அகவல் அடுக்கிசை வண்ணம், குறில் அகவல் பிரிந்திசை வண்ணம், குறில் அகவல் மயங்கிசை வண்ணம். வந்துருச்சுங்களா? இப்ப அடுத்தது நெடில் அகவல் தூங்கிசை வண்ணம், நெடில் அகவல் ஏந்திசை வண்ணம், நெடில் அகவல் அடுக்கிசை வண்ணம், நெடில் அகவல் பிரிந்திசை வண்ணம், நெடில் அகவல் மயங்கிசை வண்ணம். சரிங்களா? இப்ப அடுத்ததாக குறில் ஒழுகல் தூங்கிசை வண்ணம், குறில் ஒழுகல் ஏந்திசை வண்ணம், குறில் ஒழுகல் அடுக்கிசை வண்ணம், குறில் ஒழுகல் பிரிந்திசை வண்ணம், குறில் ஒழுகல் மயங்கிசை வண்ணம். சரிங்களா? அடுத்து அதே மாதிரிதான் குறில் வலி தூங்கிசை வண்ணம், குறில் வலி ஏந்திசை வண்ணம், குறில் வலி அடுக்கிசை வண்ணம், குறில் வலி பிரிந்திசை வண்ணம், குறில் வலி மயங்கிசை வண்ணம். சரிங்களா? அப்படியே ஒவ்வொன்றோடும் கொண்டு வந்து சேர்க்க சேர்க்க வண்ணங்கள் 100 தலைப்படுமே என்று காரிகை ஆசிரியர் அமிர்த சாகரர் அவர்கள் இதற்கான ஒரு எளிமையான ஒரு பாடலை கொடுத்திருக்கின்றார்ப்பா. சரிங்களா? அதே சமயத்துல இந்த ஓசைகள் எல்லாம் இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா? இவர் யார் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அவிநயனார் அவர்கள் இந்த மாதிரி இந்த ஓசையெல்லாம் இப்படி வருகின்றது என்று கூறியவர். சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.